Hello மக்களே, welcome to my channel. It's me Kowsy. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டு கார்டன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் பேக்ரவுண்டில் ரொம்ப நாய்ஸியாக இருந்ததுனால தான் நான் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நான்சிங்கில் இருக்கும். நீங்கள் என்ன இக்னோர் பண்ணிவிட்டு வீடியோவில் இருக்கிற செடியை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்போ உங்களை welcome பண்ணுறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி பூத்த செம்பருத்தி பூவை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து அம்மா வச்சது, ஹேர் கேருக்காக வச்சுருந்தாங்க. அது நல்லாவே வளர்ந்துருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா மல்லிப்பூ செடி வெயில் படாததுனால ரொம்ப வந்து வளராமல் இருக்குது. பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாம் இங்கே இந்த செடிக்கு தான் வந்து பாயும். அதுக்காக பைப்பு வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க டேரெக்டாக கிச்சனில் இருந்து. தென் இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க மொய்க்கு. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பழம். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்க அப்படின்னா மேண்டேட்டரியாக எல்லா மரத்துலேயும் பழம் பழுக்கிற மரமாக இருக்கட்டும், பூ பூக்கிற மரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு செருப்பு இல்லாட்டி பிஞ்சு போன விளக்கு மரம் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா கண் திருஷ்டி வந்து விழுந்துருமா. இது வந்து எங்கள் ஊர் சைடு எல்லா மரத்துலேயுமே நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளை. மாதுளை வந்து ரொம்ப ஓவர் பிக் சைஸ்லலாம் பழம் பழுத்து நான் பார்க்கவே இல்லை. மீடியம் சைஸில் தான் இருக்கும். கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நாட்டு மாதுளை தான். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து எனக்கு நான் அவ்வளோ வந்து டேஸ்ட் பண்ணதில்லை, இருந்தாலும் நான் டேஸ்ட் பண்ண வரைக்கும் எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்டியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பழம் பழுக்கிறது, காய் காய்க்கிறது தான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னா பூ பூக்கிற செடிலாம் வைக்கணும்னு ஆசைப்படுவேன். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மோர் தென் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலேயே எங்கள் வீட்டில் இருக்குது. வசம்பு செடின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் தொட்டியில் வச்சோம். அது வந்து ஹைட் வந்து ஒரு நார்மல் ஹைட்டில் தான் இருந்துச்சு. அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து கீழே வச்சுருந்தோம். அது நல்லா பயங்கர ஹைட்டில் இருக்குது, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா துளசி. துளசி வந்து நாங்கள் வைக்கணும்னு வைக்கலை, நார்மலாகவே வந்து அந்த தோட்டத்தில் வந்து அதுவாகவே வளர்ந்தது. அப்புறம் கருவேப்பிலை மரமாகவே இருக்குது. முருங்கையும் 2 முருங்கை மரம் இருந்துச்சு. அதில் இப்போ ஒன்று தான் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ்னு சொல்லலாம். எனக்கு நான் ரொம்ப நாளாக வந்து கார்டன் பக்கமாக வரல. இந்த பக்கம் கொஞ்சம் வந்து பயமாக இருக்கும், ஏதாச்சும் பூச்சி ஏதாச்சும் நடமாடும்னு சொல்லிட்டு அவ்வளோ வரதில்லை. பட் இவ்வளோ நாள் எங்கள் வீட்டில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் வாழை வச்சுருக்கோம். இது வந்து பச்சை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. இந்த வாழை வந்து இவ்வளோ ஹைட்டாக இருக்கும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹைட்டான வாழை கொலையை இன்றைக்கி நான் பார்த்தது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்திருக்கும். தென் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரையை வந்து எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்பா பறிச்சிட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே கார்டன் டூரை முடிச்சாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி லாங் வீடியோ வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.